ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்கு எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த இன்டர்னலாக நம்ம இந்த பயன்படுத்துகிற பொருட்கள் தான் நம்ம எக்ஸ்டர்னல் நம்ம ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு க்ளோவிங்காக பளிச்சுன்னு கொண்டு வரோம். ஒரு ஒன்பது வழிமுறைகள் சொல்லியிருக்கேன். ப்ளஸ் இந்த இன்டர்னல் ப்ராசஸ்க்கு இந்த மூணு வழிமுறைகள் எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ நீங்கள் சிறப்பு செயல்படுத்துங்க. ஐந்து வகையான ஸ்கின் சொல்லியிருக்கேன். எந்த ஸ்கின்னாக இருந்தாலும் உங்கள் ஃபேஸ், உங்கள் உடம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோயிங்காக ரொம்ப பொலிவோடு இருக்கும். தட்டி தூக்குங்க, உங்கள் கான்ஃபிடென்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். உங்களோட செயல்பாடுகள், உங்கள் வேலைகள் ரொம்ப அற்புதமாக செயல்படுத்துவீங்க. அன்பு வணக்கங்க. ஒரு சூப்பரான தலைப்பை பார்க்கலாங்க. அதாவதுங்க, நம்ம வெள்ளையாக இருக்கோம், கருப்பாக இருக்கோம், கலர் கம்மியாக இருக்கும், அதை பற்றி நான் பேசலிங்க. நம்ம எந்த கலரில் இருந்தாலும் நம்ம ஃபேஸு, நம்ம உடம்பு பார்த்திங்கன்னா ஒரு பளிச்சுன்னு ஒரு பொலிவாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்ததுன்னு வச்சிங்களேன், நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் ஹையாக இருக்கும், பர்சனாலிட்டி இம்ப்ரூவ் ஆகும், எந்த வேலையுமே சிறப்பாக செயல்படுத்தலாம். ஏன் நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். அதை பற்றி தான் இந்த காணொலியில் சிறப்பாக பார்க்கலாங்க. ஒன்பது வழிமுறைகள் நான் சொல்லியிருக்கேன். அதாவது வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு நம்ம ஃபேஸை, நம்ம உடம்பை எப்படி பளிச்சுன்னு பொலிவாக நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எக்ஸ்டர்னல் யூஸுக்கு ஒரு ஒன்பது விதமான வழிமுறைகள் சொல்லியிருக்கேன். என்ன தான் நம்ம எக்ஸ்டர்னல் வழிமுறைகள் செஞ்சாலும், அதாவது வெளிப்புறத்தில் நம்ம செஞ்சாலுங்க, இன்டர்னலாக சில மாற்றங்களை நம்ம கொண்டு வரணும். ஏன்னா நம்ம உடலில் உள்ள உள்ள உறுப்புக்கள், அதாவது இன்னர் ஆர்கான்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அங்கே சில வேஸ்டேஜஸ்கள்லாம் இருக்கும். அதை கிளியர் பண்ணணும். இன்டர்னலாக என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு மூணு வழிமுறைகள் கொடுத்துருக்கேன். சிறப்பாக இந்த ரெண்டையும் உங்களால் எது எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ செயல்படுத்தினா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் உடம்பு வந்து பார்த்திங்கன்னா உடம்பாகட்டும் உங்கள் முகமாகட்டும் ரொம்ப பளிச்சுன்னு ரொம்ப க்ளோயிங்காக ரொம்ப தெளிவாக இருக்கும். சிறப்பாக செயல்படுத்துங்க. ஃபஸ்ட்டு என்ன பயன்படுத்தணுங்கிறதுக்கு முன்னால் எந்தெந்த வகையான முகங்கள், அதாவது நம்ம ஸ்கின் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நார்மல் ஸ்கின் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது ட்ரை ஸ்கின் அப்படின்னு சொல்லுவாங்க. ட்ரையாக இருக்கும், வறண்ட ஸ்கின்னம், வறண்ட சருமங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது ஆயில், oil skin அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தொட்டால் ஆயிலாக இருக்கும், ஓகேங்களா. நாலாவது காம்பினேஷன். காம்பினேஷன் என்னங்க, ஆயிலாகவும் இருக்கும், ட்ரையாகவும் இருக்கும். அஞ்சாவது சென்சிட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. சென்சிட்டிவ் அப்படின்னா ஒரு உணர்வுத்தன்மையான ஸ்க்ரீ ஸ்கின். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த சென்சிட்டிவ்ங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிடுறேங்க. ஒரு கிளைமேட் சேஞ்ச் ஆகுதுன்னு வச்சிங்களேன், ஒரு வெப்பம் வருது, ஒரு குளிர்ச்சி வருதுன்னா உடனே நமக்கு ஸ்கின் அஃபெக்ட் ஆகும். அந்த அந்த ஸ்கின்னுக்கு பேர் தான் சென்சிட்டிவ் ஸ்கின். நீங்கள் கொஞ்சம் அலைன் பண்ணிக்கங்க, எந்த ரேஞ்சில் நீங்கள் இருக்கீங்க, உங்கள் ஸ்கின் எந்த இடத்துல இருக்குங்கிறத நீங்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிக்கங்க. ட்ரை ஸ்கின்னா, வெட் ஸ்கின்னா, அதாவது ஈரப்பதமாக இருக்கா, எண்ணெய் பசை இருக்கா, இல்லை ரெண்டுமே இல்லையா, இல்லை நார்மல் ஸ்கின்னா, இல்லை ட்ரை அண்ட் வெட் ரெண்டுமே கலந்துருக்கா, இல்லை சென்சிட்டிவா அப்படிங்கிறத பாருங்கள். சென்சிட்டிவ்னா ஒரு கிளைமேட்டிக் சேஞ்ச் வந்தாலே நமக்கு பார்த்திங்கன்னா சில அலர்ஜிகள் வரும். அதேமாதிரி அட்மாஸ்பியர், இந்த பொல்யூஷன் கண்ட்ரோல், ஈவினிங் டைம் நடந்து போகிறீங்க, வெயிலில் போகிறீங்கன்னா உடனே ஒரு சேஞ்ச் ஆகும். அப்புறம் சில உணவு வகைகள் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சேராது, உடனே ஸ்கின்ல எஃபெக்ட் ஆகும்.
அப்புறம் சில திங்ஸ், சில ஆப்ஜெக்ட்ஸ், சோப்பு பயன்படுத்துவீங்க, சாம்பு பயன்படுத்துவீங்க, சில ஜுவல் போடுவீங்க, சில ஆர்னமெண்டல் அந்த பார்த்திங்கன்னா தங்கம் போடுவீங்க, ஒருத்தருக்கு தங்கம் சேராது. இந்த கோல்டு கவரிங்னு சொல்லுவாங்க, அது போட்டால் ஒரு சிலருக்கு சேராது. இந்த மாதிரி அலர்ஜிக்கல் இருக்குது. இந்த கிளைமேட்டிக்கலாக அட்மாஸ்பியராக நம்ம சாப்பிட்ற உணவு ப்ளஸ் நம்ம போ பயன்படுத்துகிற பொருட்கள், இதை வச்சு ஏதாவது நம்ம ஸ்கின் வந்து கரெக்டாக இல்லைன்னா அந்த ஸ்கின்னுக்கு பேர் தான் சென்சிட்டிவ் ஸ்கின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி டைப் இருக்குது. நீங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு நான் சொல்கிற வழிமுறைகளை நீங்கள் செயல்படுத்துங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் நம்ம வீட்டில் இருக்கிற கடலை மாவு தாங்க. இதை தவிர வேறு பெஸ்ட்டு ப்ராடக்ட் எதுவுமே கிடையாது. பல ஆயிரங்களை நீங்கள் வந்து பியூட்டிஷனுக்கு போய் செலவு பண்ணி பிரயோஜனமே இல்லைங்க. இதை செயல்படுத்தி பாருங்கள். ஃபஸ்ட்டு பாயிண்ட், இப்போ நல்லா ட்ரை ஸ்கின்னாக இருக்குது, வறண்ட ஸ்கின்னாக இருக்குன்னா கடலை மாவு எடுத்துக்கோங்க. வாழைப்பழம், நல்லா பழுத்த வாழைப்பழம், எந்த பழம் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் ஃபேஸ் மாஸ்க் அப்ளை பண்ணிவிடுங்க. ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஒன் ஹவருக்கு அப்புறம் சிறப்பாக குளிச்சு பாருங்கள். இந்த வாழைப்பழத்துக்கு பதிலாக நீங்கள் சோத்து கத்தாழை வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கும், அதையும் நீங்கள் நல்லா தோலெல்லாம் கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் நீங்கள் நல்லா கடலை மாவோட பேஸ்ட் பண்ணிவிட்டு அதையும் நீங்கள் மாஸ்க் பண்ணலாம். இது யாருக்கு சூட் ஆகும்னா ட்ரை ஸ்கின்னாக இருக்கிறவங்க இதை நீங்கள் பயன்படுத்துங்க. வாரத்துக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு நாள் நாலு நாள் இதை செயல்படுத்தினா போதுங்க. அதே உங்களுக்கு எண்ணெய், அதாவது ஆயில் ஸ்கின்னாக இருக்குன்னா அந்த கடலை மாவோட டீ டிகேஷன் இருக்குது இல்லைங்க, ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு நாள் வாரத்துக்கு நாலு நாள் அப்ளை பண்ணி பாருங்கள், நல்ல சேஞ்ச் இருக்கும். இப்போ நார்மல் ஸ்கின்னாக இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த கடலை மாவுக்கு பேஸ் வந்து கடலை மாவு தாங்க, இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அந்த கடலை மாவுக்கு பாதாம் ஆயில் இருக்கும், இல்லை தேங்காய் எண்ணெய், எதையோ ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. முல்தானி மெட்டி பவுடர் உங்களுக்கு முப்பது ரூபா நாற்பது ரூபாலேயே மா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இல்லை இன்றைக்கி கா எல்லா ப்ரொவிஷனல் ஷாப்லேயும் இருக்குது. நீங்கள் வாங்கி ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்மல் ஸ்கின்னுக்கு இந்த முல்தானி மெட்டியும் பாதாம் ஆயில் முடிஞ்சால் பண்ணுங்கள், இல்லை நாட்டு செக்கு எண்ணெய் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு பேஸ்ட் பண்ணுங்கள். ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் குளிச்சு பாருங்கள். வாரத்துக்கு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் நீங்கள் சிறப்பாக செயல்படுத்தலாம். இதே சென்சிட்டிவ் ஸ்கின் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், இந்த டெம்பரேச்சர் வேரியேஷனால் ஏதாவது பொருள் போட்டால் உங்களுக்கு சேராமல் இருக்கும், ஃபுட்டு சாப்பிட்டா உங்களுக்கு ஏதாவது சிம்டம்ஸ் காட்டும். அந்த மாதிரி சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருக்கிறவங்க அந்த கடலை மாவோட ரோஸ் வாட்டர் உங்களுக்கு விற்கும். நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணி ஜஸ்ட் ஒரு மாஸ்க் போட்டுக்குங்க. ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு வாரத்துக்கு மூணு நாள் நாலு நாள் செயல்படுத்துங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சாவதாக பிம்பிள்ஸ்லாம் நிறையா இருக்கும். பிம்பிள்ஸ் அப்படின்னு என்னங்க, பருக்கள்லாம் நிறையா இருக்கும். அவங்களாம் என்ன பண்ணலான்னா இதே கடலை மாவில் துளசி இருக்கு இல்லைங்க, துளசி நமக்கு ரோட்டில் கிடைக்கும், வீட்டில் இருக்கும். அந்த துளசி எடுத்து ஜூஸ் பண்ணிவிட்டு நல்லா பேஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா ஃபேஸ் மாஸ்க் அப்ளை பண்ணிவிடுங்க. இந்த கடலை மாவு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டைட்டனிங் க்ளோவை கொடுக்கும். அதனால் தாராளமாக துளசி பயன்படுத்தி பாருங்கள். இந்த பிம்பிள்ஸு அந்த பாக்டீரியாஸ் எல்லாம் கில் பண்ணிவிட்டு ஃபேஸ் ரொம்ப க்ளோவாக இருக்கும். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். இன்னொன்று சொல்கிறேங்க, ஆறாவதாக ஒன்று சொல்கிறேன் சார், என்ன ஸ்கின்னுன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல, நான் என்ன சார் பண்ணலான்னா ரொம்ப சிம்பிளுங்க. கடலை மாவு ப்ளஸ் வேப்பிலை அல்லது குப்பைமேனி இலை, இல்லை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணால் கூட பரவாயில்ல. நான் மேலே சொன்ன இந்த அஞ்சு செஞ்சாலும் இதை நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஒரு மூணு நாள் செயல்படுத்துங்க. ஏன்னா நம்ம ஸ்கின்ல பார்த்திங்கன்னா நிறைய பாக்டீரியாஸ் அங்கங்கே ஸ்டோர் ஆகிருக்கும். அதை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் பண்ணிவிடும். வேப்ப இலை நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிங்க. கடலை மாவோட மிக்ஸ் பண்ணுங்கள், மாஸ்க் அப்ளை பண்ணுங்கள். குப்பைமேனி இலை கிடைச்சாலும் பண்ணுங்கள், இல்லை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பண்ணாலும் பரவாயில்லைங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம ஸ்கின் பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளோவாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃப்ரீயாக இருக்கிறீங்க வீட்டிலன்னா நம்ம கடலை மாவு எடுத்துக்கோங்க, அதோட கேரட் நல்லா ஜூஸ் பண்ணிக்கோங்க. அப்பப்போ ஒரு வாரத்துக்கு ஒரு மூணு நாள் பேக் பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணிங்கனாலே போதுங்க. இதில் எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ சிறப்பாக செயல்படுத்துங்க. இது இல்லாமல் ஒரு எட்டாவதாக ஒரு ஐட்டம் சொல்கிறேன் பாருங்கள். ஆயில் புல்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயில் புல்லிங்னா என்னங்க, நல்லெண்ணெய் செக்கிலால் ஆட்டப்பட்ட நல்லெண்ணெய் எடுத்து ஒரு டென் எம்எல் வாய்க்குள்ளே விட்டுட்டு நல்லா ரிங்கிள் பண்ணும். நல்லா நீங்கள் கொப்பளிச்சிங்கன்னா என்ன ஆகும்னா, இதில் இருக்கிற தசைகள், நம்ம ஃபேஸில் இருக்கிற ஸ்கின்னோட தசைகள்லாம் மசில்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். அதனாலே நீங்கள் ரொம்ப பொலிவாக இருக்கலாம். ஆயில் புல்லிங் டெய்லி கூட நீங்கள் பண்ணலாம், வாழ்நாள் முழுவதும் செயல்படுத்தலாம், சிறப்பாக செயல்படுத்துங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்றது ஒன்பதாவது. சாப்பிட்றோம் இல்லைங்க, நீங்கள் எது வேணால் சாப்பிடுங்க. சாப்பிடும் பொழுது இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மென்று சாப்பிட்றது ஒரு அஞ்சு முறை ஏழு முறை மென்று சாப்பிட்டு முழுங்கிடுறோம். நான் என்ன சொல்கிறேன், மினிமம் ஒரு முப்பது முறை, மேக்ஸிமம் ஒரு ஐம்பது முறை நல்லா மென்று சாப்பிட்டிங்கன்னா இங்கே இருக்கிற மசில்ஸ்க்கு எல்லாமே நர்வ்ஸ் ஃபுல்லாக ரொம்ப சூப்பராக செயல்பட்டதுன்னா நல்ல ஒரு க்ளோவிங்கை கொடுத்தும். ஜஸ்ட் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். ஸோ ஒன்பது வழிமுறைகள் சொல்லியிருக்கேங்க. எது உங்களுக்கு இதில் கன்வீனியண்ட்டாக இருக்கோ வாரத்துக்கு ஒரு மூணு நாள் ஆல்டர்னேட்டிவாக பண்ணிகிட்டே வாங்க. என்ன சேஞ்சுங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இத்தனையும் நான் சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் யூஸ். என்ன தான் எக்ஸ்டர்னல் யூஸ் பண்ணாலுங்க இன்டர்னலாக நம்ம இன்னர் ஆர்கான்ஸில் சில வேஸ்டேஜஸ்லாம் டெபாசிட் டெபாசிட் ஆகிருக்கும். அதை எப்படி கிளியர் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஒரு மூணு ஆப்ஷன் கொடுக்குறேங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன், நாட்டு நெல்லிக்காய் நமக்கு கிடைக்கும். ஜஸ்ட்டு எம்டி ஸ்டொமக்கில் ஜூஸ் போட்டு குடிங்க. வேணும்னா தேன் வந்து நாட்டு தேன் கிடைச்சதுன்னா ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. காலையில் நேரத்தில் எம்டி ஸ்டொமக்கில் குடிங்க. இன்கேஸ் இல்லை சார் எம்டி ஸ்டொமக்கில் என்னால் குடிக்க முடியாதுன்னா ஆஃப்டர் டிஃபன் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் தாராளமாக நீங்கள் டெய்லி எடுத்துக்கலாம். இந்த தேனை நீங்கள் ப்ளஸ் இந்த நெல்லிக்காய் ஜூஸை நலமாக எடுத்துக்கங்க. இன்டர்னல் ஆர்கான்ஸில் இருக்கிற குப்பைகள் கழிவுகளை ரொம்ப சூப்பராக செயல்படுத்தும். அப்புறம் ரெண்டாவது ஜாதிக்காய் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஜஸ்ட் ஒரு சிட்டிகை யூஸ் பண்ணால் போதும். நல்லா ஹாட் வாட்டரில் ஒரே ஒரு சிட்டிகை போட்டு நைட் ஆனால் ஒரு ஆறு ஏழு மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க. ஒரு எட்டு மணிக்கு ஜஸ்ட் ஒரு ஹாட் வாட்டரில் வெது வெது தண்ணியில் குடிச்சிருங்க.
இது ரெண்டாவது. மூணாவது அஸ்வகந்தா பவுடர் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதே மாதிரி ஹாட் வாட்டரில் ஜஸ்ட் ஒரே ஒரு சிட்டிகை போட்டு நீங்கள் நைட்டானால் ஆஃப்டர் ஃபுட்டு குடிக்கலாம். இன்கேஸ் யாராவது டைஜஷன் இஷ்யூ இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த அஜீரண கோளாறுகள் அதெல்லாம் ஏதாவது இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா அதில் வந்து இஞ்சி வந்து கொஞ்சம் துருவிக்குங்க. துருவிட்டு போட்டுட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக குடிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் இந்த மூணு ஆப்ஷன் சொன்னேன் இல்லைங்க, லைஃப் லாங் நீங்கள் எடுத்துக்கலாம். அஸ்வகந்தா பவுடர் ஆகட்டும், ஜாதிக்காய் ஆகட்டும், அந்த நெல்லிக்காய் சொன்னேன் இல்லைங்க, இந்த மூணில் எது உங்கள் உடம்புக்கு சூட் ஆகுதோ எதையாவது ஒன்று ரெண்டை நீங்கள் லைஃப் லாங் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரெஸ் இருக்காது, டைஜஷன் இஷ்யூ இருக்காது. இன்னர் ஆர்கான்ஸ் இருக்கு இல்லைங்க, இன்னர் ஆர்கான்ஸ்னால் என்னங்க, lungs, liver, spleen, kidney, heart, இதில் இருக்கிற அந்த கழிவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிளியர் ஆகிட்டே இருக்கும். லைஃப் ஃபுல்லாக நீங்கள் கம்ப்ளீட்டாக இதை பயன்படுத்தலாம். இந்த மூணில் எதையாவது ரெண்டை பயன்படுத்துங்க. நம்ம ஸ்கின் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோவிங்காக இருக்கும். இல்லை சார் லைஃப் ஃபுல்லாக என்னால் ஃபாலோ பண்ண முடியாதுன்னா ஜஸ்ட்டு ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்கு நீங்கள் எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு இருபத்தோரு நாள் பிரேக் கொடுத்துருங்க. அப்புறம் ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்கு எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த இன்டர்னலாக நம்ம இந்த பயன்படுத்துகிற பொருட்கள் தான் நம்ம எக்ஸ்டர்னல் நம்ம ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு க்ளோவிங்காக பளிச்சுன்னு கொண்டு வரும். அதனால் இந்த கடலை மாவு ப்ளஸ் நான் சொன்ன பொருட்கள் ஒரு ஒன்பது வழிமுறைகள் சொல்லியிருக்கேன். ப்ளஸ் இந்த இன்டர்னல் ப்ராசஸ்க்கு இந்த மூணு வழிமுறைகள் எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ நீங்கள் சிறப்பு செயல்படுத்துங்க. எந்த ஸ்கின்னாக இருந்தாலும் ஐ ஐந்து வகையான ஸ்கின் சொல்லியிருக்கேன். எந்த ஸ்கின்னாக இருந்தாலும் உங்களுக்கு சார் என்னால் எந்த ஸ்கின்னு கண்டுபிடிக்க முடியல சார், ஒரு டைம் பார்த்தா ஆயில் இருக்குது, ஒரு டைம் பார்த்தா ட்ரையாக இருக்குன்னா ட்ரையல் அண்ட் எரர் வாரத்துக்கு ஒவ்வொன்றும் மூணு மூணு ஒரு ஒரு மூணு மூணு நாளைக்கு செயல்படுத்துங்க. உங்களுக்கே ஒரு ஹாப்பினஸ் வரும். எது செஞ்சால் நம்ம ஃபேஸ் நல்லா இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. செலவே இல்லைங்க. வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு நீங்கள் இதை செயல்படுத்துனீங்கன்னா உங்கள் ஃபேஸ், உங்கள் உடம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோயிங்காக ரொம்ப பொலிவோடு இருக்கும். தட்டி தூக்குங்க. உங்கள் கான்ஃபிடென்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். உங்களோட செயல்பாடுகள், உங்கள் வேலைகள் ரொம்ப அற்புதமாக செயல்படுத்துவீங்க. நான் அந்த இன்டர்னல் யூஸ் சொன்னேன் இல்லைங்க, அந்த மூணில் ஏதாவது ரெண்டு நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நம்ம ஸ்டொமக்கு, இன்டர்னல் கழிவுகள், ப்ளஸ் அந்த டைஜஷன் இஷ்யூ, ப்ளஸ் நல்ல தூக்கம், ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸு எதுவுமே இருக்காதுங்க. சிறப்பாக செயல்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இது சொல்யூஷனை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்திருக்கேன். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி. வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு நம்ம ஃபேஸை, நம்ம உடம்பை எப்படி பளிச்சுன்னு பொலிவாக நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எக்ஸ்டர்னல் யூஸுக்கு ஒரு ஒன்பது விதமான வழிமுறைகள் சொல்லியிருக்கேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் உடம்பு வந்து பார்த்திங்கன்னா உடம்பாகட்டும் உங்கள் முகமாகட்டும் ரொம்ப பளிச்சுன்னு ரொம்ப க்ளோயிங்காக ரொம்ப தெளிவாக இருக்கும்.